பேராசிரியர்கள் நண்பர்களையும் வணங்கி, முத்தமிழே முக்கனியே செந்தமிழே தீந்தமிழே என் சிந்தையில் வந்து விளையாடு, முத்தமிழே முக்கனியே என் மூச்சு காற்றோடு தினமும் உறவாடு என்று சொல்லி என் தாயையும் என் தமிழ் மொழியும் தலைவணங்கி இந்த மிகப்பெரிய அருமையான ஒரு பெரியார் கலைக்கல்லூரி நடத்துகின்ற 2 நாள் பயிலரங்கத்திற்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்த இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும், இப்போ நான் ஒவ்வொருத்தரையும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாரும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொருத்தரையும் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால இது எப்படி இந்த தலைப்பே நமக்கு பார்த்தீங்கன்னா திறனாய்வு அணுகுமுறையும் கோட்பாடுகளும் இருக்குது. இப்போ நான் எப்படி திறனாய்வு அணுகுமுறைகளை கோட்பாடுகளை சொல்ல வேண்டும் செய்ய வேண்டும் என்பதாக ஒவ்வொருத்தரையுமே நான் திறனாய்வாக எடுத்துட்டு போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. முதலாவதாக நம்முடைய கல்லூரி முதல்வர் எளிமையாக இனிமையாக இருக்கக்கூடியவர். அவரை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் எளிமையாக இருக்கிறது. கண்டிப்பாக எளிமையாக இருப்பார். பல கல்லூரிகளிலிருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். ஒரு எளிமையான முதல்வர் அவர்கள் கிடைத்திருக்கிறார். அவரை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த கல்லூரி நிர்வாகம். அப்பொழுதுதான் நீங்கள் வைர விழா என்று கொண்டாடுகிறீர்கள். அந்த வைர விழா சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் முதல்வர் அவர்களும் இங்கே இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களும் ஒத்துழைத்து மிக சிறப்பானதொரு வைர விழாவை காண்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்லி ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். வரலாறு படித்தவர் வரலாறு படைக்கப் போகிறார். வரலாறு படித்தவர் வரலாறு படைக்கப் போகிறார். அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறேன். அதற்கு அடுத்ததாக தமிழ்துறை தலைவர், தலைவி என்றும் சொல்லலாம், தலைவர் என்றும் சொல்லலாம், ஒன்றும் தவறில்லை. எங்களுக்கு நெருக்கமானவர். ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்கள் பல்கலைக்கழகத்தில் பயின்றவர், அங்கே உலாவியவர். இப்பொழுது நாங்கள் அங்கே உலாவுகிறோம், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி மென்மையாக தன்மையாக அனைவரையும் அரவணைக்கின்ற அந்த தமிழுக்கே உரிய பண்பாட்டை மிக சிறப்பாக செய்து கொடுத்திருக்கின்ற இந்த 2 நாள் பயிலரங்கத்தை மிக அருமையாக நடத்தவிருக்கின்ற தமிழ்துறை தலைவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.
போய் எடுக்கலாம். அப்படியே எடுத்துன்னு வந்து
அதுபோல இந்த பயிலரங்கத்தினுடைய வரவேற்பு
எடுத்துன்னு சால்வ் எடுத்து வந்துடுறேன் பிரின்சிபல்.
உரை ஐயா பன்னீர்செல்வம் அவர்களும் ஐயா பழனிவேல் ஐயா அவர்களும் நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு குத்துவழி பயிற்சியில் நெருக்கமானவர்கள், அன்பை பகிர்ந்து கொண்டவர்கள், பண்பாடுகளை பகிர்ந்து கொண்டவர்கள், நாகரிகத்தை பகிர்ந்து கொண்டவர்கள். அப்படி மிக நேர்த்தியான ஒரு வரவேற்பு, நீண்ட நெடிய ஒரு வரவேற்பு. இன்னும் எங்கள் கல்லூரிகள், எங்கள் பல்கலைக்கழகத்தில் நீண்ட நெடிய வரவேற்பே நாங்கள் நிகழ்த்துவோம். அதுபோல நீண்ட நெடிய ஒரு வரவேற்பை நல்கி ஆதாரத்தோடு சொல்லி இங்கே அமர்ந்திருக்கின்ற அன்பு எங்கள் மண்ணின் மைந்தர், எங்களுடைய மண்ணின் மைந்தர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பு செய்து மிக நேர்த்தியாக மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே அமர வைத்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அம்மையார் கலையரசி அவர்களே, இங்கே என்னுடைய மாணவி வேணி அவர்களே, மிக சிறப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு நிகழ்வை ஒருங்கிணைப்பது என்பது ரொம்ப கடினம். ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்து அனைவருக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வேறுபாடும் இல்லாமல் ஒரு நிகழ்வை செய்கிறார்கள் என்றால் உண்மையில் அவர்களை பாராட்ட வேண்டும். மனம் திறந்து பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள், வளருங்கள். அதற்கு அடுத்தபடியாக இங்கே மேடையில் அனைவரையும் சொல்லிவிட்டேன், எல்லோரையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். என்னை தொலைபேசியில் அழைத்து என்னுடைய அன்பு நண்பர், அன்பு இளவல், ஆராய்ச்சியாளர், எனக்கெல்லாம் நான் முனைவர் பட்டம் எழுதும் பொழுது எனக்கு எடுத்து எடுத்து எதை எதெல்லாம் இணைக்க வேண்டும், எதை எதெல்லாம் தொடுக்க வேண்டும் மாலை போல என்று சொல்லி எனக்கு ஆராய்ச்சி நெறிமுறையை எனக்கு கற்றுக் கொடுத்த அன்பு நண்பர் அருணாச்சலம் அவர்கள். இன்றைக்கு நான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் என்றால் அவர் அதில் 25% மேல் பங்கு இருக்கிறது. இரவு முழுக்க என்னோடு உட்கார்ந்து இந்த புத்தகத்தை பெரட்டு, அந்த புத்தகத்தை பெரட்டு என்னை நோண்டி நோண்டி நொங்கெடுத்தவர் அவர்தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு எனக்கு தெரிந்து தமிழகத்தில் ஹைக்கூவை எளிமையாக பேசக்கூடிய மனிதன் யார் என்றால் அன்பு நண்பர் பேராசிரியர் அருணாச்சலம் அவர்கள் தான். ஹைக்கூ கவிதை என்றால் அருணாச்சலம். அப்படி கடலூரில் அவரை கண்பிடித்துக் கொள்ளலாம். சிறந்த ஆராய்ச்சியாளர், நெறியாளர், ஸ்காலர் என்று கூட நாம் சொல்லுவோம். என்னை விட வயது அதிகம், என்னை விட அறிவு அதிகம், என்னை விட ஆளுமை அதிகம் அவருக்கு. அப்படி ஆளுமைக்கு அன்பர் நண்பர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். மகிழ்ச்சி அடைந்தேன், நன்றி, வருகிறேன் என்று சொல்லி வைத்து விட்டேன் தொலைபேசியை. அப்படிப்பட்ட நண்பர் அவர். அவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றி என்னை அழைத்ததற்கு. அதுபோல் அதற்கு அடுத்ததாக என்னுடைய தம்பி, கருப்பு தேகத்திற்கு சொந்தக்காரன், மாவட்ட ஆட்சியாளரே மயக்கக்கூடிய மனிதன். எதனால் மயக்கக்கூடியவர்? தமிழ் மொழியால் மயக்கக்கூடியவர். மாவட்ட ஆட்சியாளரே தன் தமிழால், தன் மொழியால், தன் இனத்தால் மயக்கக்கூடிய கம்பீர குரல் தந்த தம்பி அவர். அவர் மேடை ஏறி பேசினால் கம்பீரமாக பேசுவார். அப்படி தமிழ் மொழியும் ஆழ்ந்து படித்தவர். ஆனால் ஒரு மிக கணினியை கையாளக்கூடிய அன்பு தம்பி அவர். கணினியும் கையாளக்கூடியவர். அவர் எதெல்லாம் கையாளுவார், அந்த மாதிரி கையாளக்கூடிய. ஏன்னா அதாவது நீங்க காதலியை தான் லவ் பண்ணி பார்த்துருப்போம். ஒரு பொண்ணை ஒரு ஆண்களை விரும்புவாங்க. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவரை விரும்பக்கூடிய காதலிக்கக்கூடிய ஒரு பேராசிரியர்னா நம்ம ராஜா சார் தான். அவரை தான் சொல்லியிருக்கணும், சரிங்களா? இது புகழ்ச்சிக்காக சொல்லல. ஏன்னா கலைஞருடைய நிகழ்வை ஒட்டுமொத்த தமிழகத்திலே எந்தெந்த கல்லூரியில் நடத்த வேண்டும் என்று அந்த ஆளுமை தன்மை வேணும் இல்லையா? அவருடைய ஆளுமையை சொல்லித்தான் ஆகணும். அதுபோல அன்பு தம்பி அவர்கள், அவரும் என்னோடு பயின்றவர், என்னுடைய மாணவராக இருந்தவர். இங்கே எங்க பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருந்து இங்கே மாற்று பணிக்கு அயற்பணிக்கு வந்திருக்கிறார். அவருக்கும் சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் இதோடு நிறுத்திக் கொள்கிறேன். அவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றிகள். அதுபோல இங்கே உள்ளே வரும்பொழுதே இந்த கல்லூரியுடைய கதாநாயகன் என்று சொன்னார்கள் அன்பு தம்பி. மீசக்காரன் என்பார், ரோசக்காரன் மாதிரி ரெண்டு பேருமே மீசக்காரன் தான். அது வேறு, ரெண்டு பேருமே மாரிமுத்து தான் சொல்லுவாங்க. உடற்கல்வி இந்த கல்லூரியே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும் ஒரு உடற்கல்வி ஆசிரியர். ஏன்னா அவருக்கு ரொம்ப முக்கிய பொறுப்பு உண்டு, பங்கு உண்டு. ஏன்னா அந்த கல்லூரியில எங்க தவறு நடந்தாலும், எந்த இடத்துல பாடம் பண்ணாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய உரிமை முதல்ல அவருக்கு இருக்கு. ஒரு உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் துறைனா தமிழ் துறை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம், ஆங்கிலத்துறைனா ஆங்கிலத்துறை மட்டும்தான் பேசுவோம். ஆனா உடற்கல்வி ஆசிரியர் ஒட்டுமொத்த கல்லூரியும் வலம் வந்து இப்படி ஆளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், என் தம்பியை பார்த்தாவே என்ன பண்ணும் உங்களுக்கு தெரியும். அதுபோல அன்பு தம்பி அவரை பற்றி நாம் பேசலாம், அது இங்கே பேச முடியாது. அதுபோல என்னுடைய தம்பி அவர்களுக்கும், அதுபோல இங்கே பேராசிரியராக வந்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கும், இங்கே பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், ஆனால் சரியாக எனக்கு பழக்கம் இல்லை. அதுபோல பேராசிரியர் அவர்களுக்கும், ஐயா கூட இளங்கோ சார் கூட பல முறை பேசியிருக்கிறேன், பார்த்திருக்கிற அவர்களுக்கும், இணையதளத்தில் இங்கே நடக்கிறது என்று இணையதளத்தில் பதிவு போட்டிருந்தார் நம்ம ஐயா ஜோதி ஐயா. அப்படி மிக அருமையாக சிரித்து கொண்டே இருக்கக்கூடியவர், எப்பொழுதுமே புன்முறுவலோடு வருவார்.
போயிட்டு சைன் வாங்கினாங்களா இல்லை ரெண்டு பாப்பா
எங்கே வந்தாலும் எப்படி வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி அவருக்கும் இங்கே இதற்கு அடுத்து நம்ம தம்பி மாணவர் வைரமூர்த்தி இருக்கிறாப்புல, என்னுடைய மாணவர் அவர் இங்கே மிக ஆளுமையாக இருக்கிறார்.
அவங்க டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்கல்ல, பிரின்ஸிபல்கிட்ட கையெழுத்து வாங்கணுமா?
முதல்வர் அவர்கள் சொன்னார், அந்த வார்த்தையை நம்ம கேட்கணும் இல்லையா?
அந்த பாப்பா தான் இன்ஃபார்ம்
ஒரு முதல்வர் நல்ல மாணவனாக நல்ல சிறப்பாக பணியாற்றுகிறார் என்று சொல்றார் இல்லையா? அப்ப அதுபோல இருக்கக்கூடிய வைரமுத்து அவர்களுக்கும் இங்கே இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் எல்லோருக்கும், பேராசிரியர்கள்லாம் வரிசையில் உட்காந்துருக்காங்க, என்னுடைய மாணவிகள் இருக்காங்க, வந்து இங்கே கெஸ்ட் லெக்சராக இருக்காங்க இல்லையா? அதுபோல் இவங்க எல்லோரும் விரிவுரையாளர்களாக இருக்கிறாங்க. பின்னாடி என்னுடைய முனைவர் பட்ட மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கிற எனக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான எப்பொழுதுமே என்னுடைய மாணவர்களை எங்கே வச்சிருப்பேன்னா என் நெஞ்சுக்குள்ளே வச்சிருப்பேன். நெஞ்சுக்குள்ளே குடியெல்லாம் வச்சுக்க மாட்டேன், சரிங்களா? நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்கின்ற என்னுடைய மாணவர்கள் மாணவிகள் உங்கள் அத்தனை உள்ளங்களையும் வணங்கி இனிமேல் தான் நான் பேச ஆரம்பிக்கணும். உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, அது ராஜா இன்னொரு ஸ்பெஷல் ராஜாட்ட உங்களுக்கு சொல்லணும்னு மறந்துட்டேன் நான். 99 மலர்களை மனப்பாடமாக சொல்லி அரங்கை அதிர வைக்கக்கூடிய தம்பி ராஜா. நம்மெல்லாம் படிக்கிறதுக்கே யோசிப்போம். முத முத அந்த 99 குறிஞ்சிப்பாட்டு சொல்லக்கூடிய மலரை சொல்லக்குள்ள நான் பயந்துட்டேன். எப்படா ராஜா எப்படி மனப்பாடம் பண்ணாப்புல, என்னால் முடியலையே அப்படின்னு அங்கே பல்கலைக்கழகத்தில். அப்படி ஒரு ஆளுமை நீங்கள் அதை வளர்த்துக்கணும். இது ஏன் சொல்கிறோம்னா, நீங்கள் இந்த ஆளுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் பேசணும், சரிங்களா? ஒவ்வொருத்தர்கிட்ட ஏன் சொல்கிறோம் அப்படின்னாங்க, நீ எப்படி அணுகிற, நீ திறனாய்வு எப்படி அணுகிற, அனலிட்டிக்கல் அண்ட் அப்ரோச்சுங்கிறான், அனலிட்டிக்கல் அண்ட் அப்ரோச் அந்த தியரிங்கிறான். இப்போ இந்த அணுகுமுறை, திறனாய்வு அணுகுமுறையை அந்த கோட்பாட்டை எப்படி அணுகுறோம், ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம எப்படி பார்க்குறோம், அவங்க எப்படி அணுகியிருக்கிறாங்க, இதுதான் அணுகுமுறை, வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய அணுகுமுறை, அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கு, இன்னைக்கு ஆய்வு எப்படி இருக்கு, திறனாய்வு எப்படி இருக்கு, நம்முடைய அப்ரோச் எப்படி இருக்கு, அதுதான் நம்முடைய தலைப்பு. கோட்பாடுகள், எந்த கோட்பாடை நம்ம முன்னிலைப்படுத்துறோம்? அழகியல் கோட்பாடை முன்னிலைப்படுத்துகிறோமா, உளவியல் கோட்பாடை முன்னிலைப்படுத்துகிறோமா, மொழியியல் கோட்பாட்டை முன்னிலைப்படுத்துகிறோமா, அல்லது வரலாற்று கோட்பாட்டை முன்னிலைப்படுத்துகிறோமா, என்ன எதை நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம் என்பதை நம்ம கவனிக்கணும், சரிங்களா? அப்ப சொல்றான், அப்ப சைக்காலஜிக்கல் தியரி அப்படிங்கிறான். சைக்காலஜிக்கல் தியரி என்ன, எதை பேசுகிறது? உளவியல் எதை பேசுகிறது? அழகியல் எதை பேசுகிறது? சோசியல் சொல்றான், சோசியல் அண்ட் தியரிங்கிறான். அப்ப சமூக கல்வி எதை பேசுகிறது இந்த அணுகுமுறையில? அதுதான் நம்மளுடைய தலைப்பு. 2 நாள் பயிலரங்கம். உண்மையிலே 2 நாள் பயிலரங்கம் இதை பற்றியான ஒரு ஆய்வுகளை தான் உங்களுக்கு சொல்ல போறாங்க. இதை பற்றிய ஆய்வுகள் தான் சொல்ல போறாங்க. அப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லக்குள்ள ரொம்ப அருமையான ஒரு கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இந்த கருத்துக்கள் தான் ஆய்வு அணுகுமுறை. ஆய்வு அணுகுமுறை என்னன்னா, இப்போ என்ன எங்கே நிற்கிறேன்னா பெரியார்கிட்ட நிற்கிறேன், பெரியார் கல்லூரியில் நிற்கிறேன். பெரியார் தான் இன்னைக்கு திறனாய்வாளர் தமிழகத்தில். தமிழ்நாடு இன்றைக்கு பேசக்கூடிய ஒற்றை தலைவர்னா பெரியார் தான். அவர் தான் இன்னைக்கு திறனாய்வாளர். சார் எப்படி சார் போய் இணையதளத்தில் பாருங்க, வாட்ஸ்அப்பில் பாருங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்க, பெரியார் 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 என்று ஒரு மனிதர் இறந்த பின்பும் உன்னை ஆய்வுக்கு அழைக்கிறார். அந்த கோட்பாட்டை நாம் எடுக்கிறோம், அந்த கோட்பாட்டை பேசுகிறோம் என்றால் அது பெரியாருடைய உச்சம், பெரியார் தரக்கூடிய அந்த கோட்பாடு. இன்னைக்கு பெரியார் கல்லூரியில் பேசுவதால் அவரை நாம் கோடிட்டு காட்ட வேண்டிய சூழல். இன்னைக்கு பெரியாரை நம்ம கூகுள் அடிப்போம், அதில் அடிக்கிறோம், அதெல்லாம் வேறு. பெரியார் இப்படி செஞ்சார் அப்படி செஞ்சார்னு பல அரசியல் தலைவர்கள்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம இல்லை. ஆனால் பெரியாரை இன்னைக்கு நம்ம அணுகிறது எப்படி, எந்த தியரியில் அணுகிறோம், எந்த கோட்பாட்டில் அணுகிறோம், எந்த மெத்தடில் அணுகிறோம், எந்த அனலைசிஸில் அணுகிறோம், எந்த ரிசர்ச்சில் அணுகிறோம், அதை தான் நம்ம பார்க்குறோம். எப்படி எந்த அடிப்படையில் நம்ம பேசுகிறது அப்படின்னு நம்ம இப்போ பெரியாரை மாலை போடும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆகா, தந்தை பெரியாருக்கு எனது கையாலும் முதல்வர் கையாலும் மாலை போட வாய்ப்பு தந்த இந்த கல்லூரிக்கு எனது பணிவான வணக்கம். உண்மையிலே பெரியாருக்கு நான் அதிகம் மாலை போட்டதில்லை, பேசியிருக்கிறோம் அவ்வளவுதான். ஆனால் பெரியாருடைய சிலைக்கு மாலை போட வைத்த கல்லூரிக்கு நன்றி சொல்லணும், என்னை அழைத்ததற்கு நன்றி சொல்லணும். அது ஒரு பாக்கியம் தானே. நீங்கள் மார்க்சியத்தை பற்றி பேசினாங்க ஐயா, திறனாய்வு. மார்க்சியத்தை பற்றி, காரல் மார்க்ஸை பற்றி தொடாத போக முடியாது. ஒரு திறனாய்வாளர், ஒரு தியரி, ஒரு மார்க்சியத்தையும் அப்ப காரல் மார்க்ஸை தொடாத ஒரு சமூகம் கிடைக்குமா, ஒரு சமத்துவம் கிடைக்குமா, ஒரு கல்வி சமநிலை கிடைக்குமா அப்படின்னா காரல் மார்க்ஸை தொடாத, மார்க்சியத்தை தொடாத, அதை அணுகாத, அந்த திறனாய்வை சொல்லாத எந்த கோட்பாடு கிடைக்கலையோ அந்த கோட்பாட்டில் காரல் மார்க்ஸ் வந்து நிற்பார். அதுபோலதான் காரல் மார்க்ஸ் எப்படியோ அதுபோலதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அந்த கோட்பாட்டுக்கு உள்ள இருக்கிறார். அம்பேத்கரை தொடாதையும் கல்வி பேச முடியாது, அம்பேத்கரை தொடாதையும் தியரி பேச முடியாது, அம்பேத்கரை தொடாதையும் பொருளாதாரத்தை பேச முடியாது, அம்பேத்கரை தொடாத அரசியல் பேச முடியாது. இப்படி பல ஆளுமைகள், இந்த ரெண்டு ஆளுமை தான் உலகம் முழுக்க பேசப்படுறாங்க இன்னைக்கு. ஏன் உங்களை ரெண்டு பேர்த்த மட்டும் சொல்றேன், காந்தியை பேசலையே சார், காந்தியும் பேசுறோம் நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனா உலகம் முழுக்க இந்த இரண்டு ஆளுமைகள் தான் மிக முன்னுதாரணமா இருக்கிறாங்க. காரல் மார்க்ஸும் அம்பேத்கரும் தான் முன்னுதாரணமா இருக்கிறாங்க. அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய கோட்பாடு இப்படி நம்ம பார்க்கிறோம். இப்போ இதுதான் திறனாய்வு. அவங்களை எப்படி அணுகுறீங்க, எப்படி அப்ரோச் பண்றீங்க, ஒரு ஆசிரியர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்றீங்க, ஒரு மாணவர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்றீங்க, ஒரு முதல்வர்கிட்ட எப்படி நடந்து அணுகுறீங்க. இந்த அணுகுமுறை தான் உன்னை மாற்றுவது, உன்னை மாற்றி உச்சிக்கு கொண்டு செல்வது. இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவன் சொன்னான் இல்லையா? வள்ளுவன் போல ஒரு அறிஞர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இதுதான் அணுகுமுறை, இதுதான் திறனாய்வு. யார்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கறது, இந்த வேலையை யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ அதுபோல ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு செயல்களும் கொடுப்பது யாரு? இவற்றை ஒப்படைங்க, அந்த வேலையை செய்து முடிப்பார். தான் இவன் கண் முடி அப்படிங்கிறார். இதனால் இதனை என்ன என்றாய்ந்து இவன் கண் முடி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர்கிட்ட கொடுத்துரு அந்த வேலைகள் சொல்றாருல. இப்ப எப்படிப்பட்ட ஒரு வள்ளுவன் இருக்கிறார் இல்லையா? ஒண்ணு வேணா, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இதுக்கு யாருடைய உரை வேணும்? பரிமேலழகரை கூட்டு வரணுமா? இல்லை கலைஞரை கூட்டு வரணுமா? இல்லை வேற யாரை கூட்டு வரணுமா? வள்ளுவரை கூட்டு வரணுமா? தேவையில்லையே. கற்க பொறுமையா படி, பொறுமையா படிச்சு பாரு. கற்க அது அணுகுமுறை. கற்க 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 கல்லாமை தெரியுங்கிறான் இல்லையா? கற்க கசடு அற அப்படின்னு சொல்றான் இல்லையா? இந்த குறளை நான் எங்கேயும் சொல்லாத இருந்ததும் இல்லை. எந்த மேடைக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் கற்க கசடு அற கற்பவை கற்ற பின் அப்படிங்கிறான். இதுதான் அணுகுமுறை, ஆய்வியல் அணுகுமுறை, திறனாய்வு அணுகுமுறை, கிரிட்டிசம் சொல்றோம் நம்ம. திறனாய்வு வந்து கிரிட்டிசம் சொல்றோம், சரியா? அந்த அணுகுமுறை எப்படி? கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஐயா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு இது எப்படா சொன்னார் அவரு? எந்த காலத்துக்கும் யார் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த குறள் இருக்கும், உலக பொதுமறையாக இருக்கும் என்று ஒரு ஆய்வு சொல்லிட்டு போயிருக்குல்ல. அந்த குறளை எடுத்து ஆய்வு பண்றாங்க இல்லையா? கற்ற பின் நிற்க அதற்கு தக. பேசிக்கிட்டே போகலாம். அந்த ஒரு குறளையே 1 மணி நேரம் பேசலாம், அந்த ஒரு குறளையே 2 மணி நேரம் பேசலாம். கல்வி கற்க கற்க கல்லாமை தெரியும் அப்படின்னு சொல்றான் இல்லையா? அப்ப ஒரு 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 தியரியை, ஒரு கோட்பாட்டை நீ எடுக்கும் பொழுது அந்த கோட்பாட்டு எப்படி இருக்குது, எப்படி மாணவர்கள்ட்ட போய் சேருது அப்படின்னு பார்க்குறான். ஒன்றுனா ஐயா சொன்னாங்க, ஐயா நாட்டுப்புற பாட்டெல்லாம் பாடுவார், இவர் பாடகர், இவர் நடிகர் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ நான் பாடி தானே ஆகணும், பாடாத இறங்கினா எப்படி இருக்கும்? அப்போ என்னுடைய கோட்பாடு என்ன, நான் எப்படி ஒரு பாடலை அணுகிறேன், நான் எப்படி ஒரு திரைப்படத்தை அணுகிறேன், நான் எப்படி அதை வந்து நான் உள்ளே போகிறேன் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லையா? என்னுடைய அப்ரோச் இருக்கு இல்லையா? சரியா? அதுபோல தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் பக்கத்தில் கடல் இருக்குது, பக்கத்தில் கல்லூரி இருக்குது. கடலும் கல்லூரியும் ஒன்று தான் உங்களுக்கு. திடீர்னு என்ன பாடலான்னு யோசிக்கல, பாடுறேன். கடலுக்கு பக்கத்துல, கடலுக்கு பக்கத்துல பெரியார் கல்லூரி, கடலுக்கு பக்கத்துல பெரியார் கல்லூரி, நாங்கள் எல்லாம் படிக்கிறோம், பண்பாட்டை வளர்க்கிறோம், நாங்கள் எல்லாம் படிக்கிறோம், பண்பாட்டை வளர்க்கிறோம். எங்க தமிழியல் துறையில தான் பயிலரங்கு நடத்துறோம், எங்கள் தமிழியல் தான் துறையில பயிலரங்கு நடத்துறோம். கடலு அலையும் தான் ஓயாது, கடலும் அலையும் தான் ஓயாது, எங்க மாணவர்கள் படிப்பு தான் நிற்காது. கடலு அலையும் தான் ஓயாது, எங்க மாணவர்கள் படிப்பு தான் நிற்காது.
பெரியார் கல்லூரி திராவிடத்தை சொல்லிக் கொடுக்கும், பெரியார் கல்லூரி சிந்தனையை சொல்லிக் கொடுக்கும், பெரியார் கல்லூரி பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கும். தந்தன தன தன தந்தன தன. எப்படி இது நான் உடனே பாடுறதான், யோசிக்கலாம் இல்லை, உட்காந்து நின்று பாடுறோம், அவ்வளோதான். நின்னோம்னா பாட்டு தனியாக வரும், யோசிச்சுன்னா தனியாக வரும், அதுவே. இப்படி நான் எப்படி பார்த்தேன் பாருங்க. உங்க கல்லூரியும் கடலையும் எப்படி பார்க்கறேங்க? கடல் அலை எப்பொழுதும் ஓயாது, அதனால உங்க மாணவர்களுடைய படிப்பும் ஓயாது. இங்க பண்பாட்டு நாகரிகம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. யார் சொல்லிக் கொடுக்குறா? தமிழ் துறையில ஒட்டுமொத்த இந்த கல்லூரியும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இப்ப எப்படி அணுகுறாங்க பாருங்க. வாத்தியார் உங்கள்கிட்ட எப்படி அனுப்புறாங்க, நீங்க எப்படி ஆசிரியர்கிட்ட அணுகுறீங்க. அப்ப இதுதானே அப்ரோச்சு, இதான திறனாய்வு, இதான அணுகுமுறை, இதான தியரி, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி கிரிட்டிசிசம் சொல்றோம், கிரிட்டிக்கல் அந்த அப்ரோச்னு சில நேரத்தில் சொல்லுவோம். அப்ப நம்ம எப்படி அணுகுமுறை கொண்டு போறோம், எப்படி பண்றோம். குண்டாசு படத்துல பாட்டு எழுதுறோம், திடீர்னு ஒரு பாட்டு எழுத சொல்லிட்டாங்க, என்ன பண்றது, பாட்டு என்னடா எழுதுறதுன்னு நின்று யோசிக்கிறேன். அப்போ வந்து மழை, கடுமையான மழை. அந்த அம்மா மியூசிக் சத்யபிரியா ஒரு லேடி தான் மியூசிக் டைரக்டரு. ஆனால் அந்த படம் வந்துச்சு, ஆனால் பெரிய அளவுக்கு ஒன்றும் அதை டிவியில் பிரபலப்படுத்தலை. குண்டாசுன்னு ஒரு படம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஏதோ போடுறாங்க, தனானா தனானா தனானாங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. முத முத பாட்டு எழுத போகல, தடுமாறுறேன், சிக்கலாக இருக்குது. ஒரு முறை எழுதி பார்க்குறேன், ஒன்றும் வர மாட்டேது. ரெண்டாம் முறை எழுதி பார்க்குறேன், ஒன்றும் வர மாட்டேது. மூணாம் முறை எழுதி பார்க்குறேன், ஒன்றும் வர மாட்டேது. என்னடா நம்ம நாட்டுப்புற பாட்டுனா எப்படி வேணாலும் எழுதிருவேனே, இது எப்படா சொல்கிறது அப்படின்னு. நாட்டுப்புற பாட்டுலாம் எது வேணாலும் சொல்லலாம். இப்போ நாட்டுப்புற பாட்டு இருக்குனாக்கா அது எப்படி வேணாலும் திடீர்னு என்ன பண்ணலாம், நம்ம பாடலாம், சொல்லலாம். என்ன சோழ விதை கையில சொல்லிவிட்டு போன மச்சான், சோழனம் விரைஞ்சிருச்சு, நீ சொன்ன சொல்லு பொய்யாச்சு அப்படின்னு தலைவி பாடுவோம் நாட்டுப்புற பாட்டு. இப்படி பாடலாம், நிறைய பாடலாம். அதுபோல் இப்போ எனக்கு பாட சொல்லக்குள்ள ஒன்றும் புரியல, மழை, கடுமையான மழை, உட்காந்துருக்கிறேன், புரியல. அப்புறம் தான் பண்ணேன், தனன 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 தனன. ஒரு ஜெயிலில் கதாநாயகன் மாட்டிக்கிட்டான், பொய் கேஸ் உள்ளே போயிட்டான். இப்படி தான் பாட்டு எழுதணும். அவன் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். நிறைய தான் பொய் கேஸ் நடக்குது நாட்டில், அது போல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்புறம் சொல்கிறாங்க, சுச்சுவேஷனை சொல்கிறாங்க. அப்போ தான் பாட்டு எழுதுறான். அவன் எப்படி இருக்கிறாங்கிறத, உலகம் வெறுத்து போனதே, உள்ளம் மரத்து போனதே, உலகம் வெறுத்து போனதே, உள்ளம் மறுத்து போனதே, வானம் இருக்குது பூமியே இருக்குது, வாழ்க்கையும் நடக்க. இப்படி ஒரு இதுல ஒரு பல்லவியை ஒரு சரணத்தை கொடுக்குறோம். இப்படி அந்த பாட்டு பார்த்தோம்னாக்க, அப்ப நான் எதை நான் நினைக்கிறேன், எப்படி நான் அணுகணும், ஒரு இசையமைப்பாளர்கிட்ட எப்படி அனுப்பணும், இளையராஜா போய் நம்ம கிட்டே போக முடியாது, அது வேறு விஷயம், அது வேறு. நீங்க இளையராஜா சொல்லியிருந்தார், நேற்று முந்தானத்தை சொன்னாரு, ஏஐக்கு இணை தான் திறனாய்வு. நல்லா புரிஞ்சுங்க, மாணவர்கள் திறனாய்வு பண்ற இதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா, பிஹெச்டி பண்றீங்க இல்லையா, அனலைஸ் பண்ணணும் இல்லையா, பகுத்து பார்க்கணும் இல்லையா, அதோட வேறுபாட்டை பார்க்கணும் இல்லையா. அப்ப இப்ப ரீசெண்டா சமீபத்துல இளையராஜாவை மீடியா சந்திக்கிறாங்க. அப்ப சார் இந்த மாதிரி உங்க இசை வந்து கடல் கடந்து போகுது, உலகம் பூரா பரவுது, எப்படி சார் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லல. அப்ப சொல்றாரு, அதுல அவங்க எதை கோடிடுறாங்க, இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் எது பேசப்படுகிறது என்றால் ஏஐ பேசப்படுகிறது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றோம், நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு பேசப்படுகிறது. சார் இந்த செயற்கை நுண்ணறிவோட உங்களுக்கு நீங்க போட்டி போட முடியுமா அப்படின்னு இளையராஜா கேள்வி கேட்கிறாங்க. நிருபர் கேள்வி கேட்கிறார், ஏஐயோட உங்களால் போட்டி போட முடியுமா? அவர் சொல்றாரு, நாங்க எந்த ஏஐ வந்தாலும் எது வந்தாலும் என்னுடைய இசைக்கு நிகர், என் இசையை தோற்கடிக்க வேண்டும் என்றால் நான் மட்டுமே அந்த இசையை தோற்கடிக்க முடியும் இளையராஜா சொல்றாரு. இதுதான் ஆய்வு, இதுதான் அணுகுமுறை. அவரால் தான் அந்த ஆய்வை செய்ய முடியும், அவரால் தான் அந்த இசையை அப்ரோச் பண்ண முடியும். அப்ப மேனுவல் அந்த திங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பொருள்கள் இருக்கு இல்லையா, அப்ப இதெல்லாம் சொல்லக்கூடிய வலிமை ஆற்றல், இதுதான் கோட்பாடு. ஒரு கோட்பாடு எடுத்துக்கிறோம், ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கிறோம், ஒரு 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 தலைப்பு எடுத்துக்கிறோம்னா, மாணவர்கள் இருக்கிறீங்க இல்லையா, தலைப்பை தேர்ந்தெடுக்கும் பொழுதே சரியா தேர்ந்தெடுக்கணும். அப்ப இளையராஜா சொல்றாரு அந்த இதை, அப்ப ஏஐக்கு மிஞ்சி நான் செயல்படணுங்கிறாரு. அப்ப மனிதன் தான் இங்க உயர்ந்தவன், அவன் தானே எல்லாத்தையும் தயாரிக்கிறான். அதனால மனிதன் தான் இங்க சிறந்தவன், அவனுடைய அறிவு தான் ஆளுமை மிக்கது. எத்தனை ஏஐ வந்தாலும் எது வந்தாலும் கடந்து போனாலும் என் இசையை வெல்ல முடியாதுன்னு இளையராஜா அங்க பேசுறாரு. போன வாரத்துல நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க, சரிங்களா? அப்ப எப்படி அவர் அணுகிறாரு பாருங்க அந்த கோட்பாட்டை, அந்த திறனாய்வு எப்படி அணுகிறாரு பாருங்க, சரிங்களா? அவர் பாடல்லாம் அப்படியே நம்ம மெய் மறந்து கேட்ட இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவர் இளையராஜா பாட்டு இசைனாவே நம்ம ஒரு வேற மாதிரி இப்போ இன்னைக்கெல்லாம் வேற மாதிரி பாட்டெல்லாம் பாடுறோம்ல, இன்னைக்கெல்லாம் பாட்டு பாடுறோம்ல, ஏய் come on baby let's go on the bullet அப்படிங்கிறான்ல. என்னடா come on baby let's go on the bullet, on the வேல பாடிக்கலாம் டூ எட்டு, இது என்னடா ஒன்றும் புரியலையே. இன்னைக்கு உங்களுக்கு புரியுது, எங்களுக்கு புரியல.
தம்பி
நீங்க கேட்டா நாங்க இப்ப சார், நாங்க யூத்து சார், நாங்க வந்து 2025 சார்பீங்க. ஆனா எங்களுடைய பாடல்கள்லாம் எப்படி ஆய்வு பண்றாங்க, என்னெல்லாம் செய்யறாங்க, தமிழ் இலக்கியம் என்ன பேசுகிறது?
இந்த அந்த அந்த அப்படி.
ஒரு தலைப்பு, ஒரு சொல்ல எடுத்துட்டு ஆய்வு செய்யலாம். நீங்க ஒரு சொல்ல எடுத்து திறனாய்வு செய்யலாம். ஆய் என்ற சொல் உயிரெழுத்து எடுத்துக்கிட்டு திறனாய்வு செய்யலாம். ஆய் என்ற சொல் எது சொல்கிறது?
வா என்ற சொல் எதை சொல்கிறது? தா என்ற சொல் எதை சொல்கிறது? பூ என்ற சொல் எதை சொல்கிறது? ஓர் எழுத்து ஒரு மொழி பேசுறோம் இல்லையா? அப்ப ஒரு சொல்லை எடுத்து ஆய்வு செய்யக்கூடிய வலிமை உங்கள்கிட்ட நீங்க கத்துக்கணும். ஆய்வாளரை போயிட்டு நெருக்கணும், பேராசிரியர் போயிட்டு நெருக்கணும். சார் எனக்கு புதுமையா ஒரு ஆய்வு கொடுங்க, களப்பணி கொடுங்க, அந்த தியரி கொடுங்க, அதை நான் எடுத்துக்கிறேன் சார், அதை நான் ஆய்வு பண்றேன் சார். அப்படிதான் பண்ண. நம்ம ஏதோ கடமைக்கு ஆய்வு பண்றேன்னு பண்ணக்கூடாது. இந்த கோட்பாடு தான் சொல்ல வந்திருக்காங்க சார், இளங்கோ சார்லாம் பேசுவார், சரிங்களா? அப்ப ஒரு சொல்லை எடுத்து ஆய்வு பண்ணு, ஒரு வார்த்தை எடுத்து ஆய்வு பண்ணு, ஒரு பாடல் எடுத்து ஆய்வு பண்ணு, ஒரு திருக்குறள் எடுத்து ஆய்வு பண்ணு. அதுதான் நீ வந்து சிறந்த ஆய்வாளன் என்பதை நிர்ணயிக்கக்கூடியது, நிர்ணயித்து பேசக்கூடியது, சரிங்களா? அதனால இந்த ஆய்வு என்பது அப்படி சிறப்பாக நிறைய ஆய்வு முறைகள், அழகியல் ஆய்வு முறை, சமூக சமுதாய அணுகுமுறை ஆய்வுல இருக்கு, உளவியல் அணுகுமுறை அப்படி இருக்கு, தமிழியல் லிங்குஸ்டிக் மொழியியல் ஆய்வு இருக்கு.
செல்லபாலு ஐயா வராங்க கேட்டா, செல்லபாலு ஐயா வர சேப்பால் வேற வேற